யாத்திராகமம் மூன்றாம் அதிகாரத்துக்கு எடுத்து எடுத்துக்கொள்வோம். அங்கே சடங்கு என்றால் என்ன என்று உங்களுக்கு காண்பிக்கிறேன்.
When Moses saw this burning bush,
மோசே இந்த எரிகிற முச்செடியை பார்த்த பொழுது
it says, God, see this phrase, in the midst of the bush, verse two.
இரண்டாம் வசனத்திலே பார்க்கிறோம், அந்த அக்கு அந்த எரிந்து ஜுவாலித்து எரியக்கூடிய அந்த முச்செடியிலே நடு அந்த முச்செடி நடுவிலிருந்து
In the midst of it. And God, Moses turned and said, what is this? I've got to see this.
இது என்ன, நான் இதை பார்க்க வேண்டும் என்று மோசே சொல்லுகிறார்.
And the Lord saw that he turned, verse four.
நான்காம் வசனத்திலே பார்க்கிறோம், அவன் பார்க்கும்படி கிட்ட வருகிறதை கர்த்தர் கண்டார்.
And again, from the midst of the bush, that bush is a picture of the church.
முச்செடியின் நடுவிலிருந்து, அந்த முச்செடி என்பது சபைக்கு அடையாளமாக இருக்கிறது.
And from the midst of the church, God wants to speak to people.
சபை நடுவிலிருந்து தேவன் ஜனங்களிடத்திலே பேச விரும்புகிறார்.
And people will stop and listen.
ஜனங்கள் அங்கே தரித்திருந்து கேட்பதற்கு செவி கொடுப்பார்கள்.
If God is speaking in the church,
தேவன் சபையிலே பேசுவாரானால்,
if God is not speaking in the church,
தேவன் சபையிலே பேசவில்லையானால்,
and the bush is not on fire,
அந்த முச்செடி எரியவில்லையானால்
then people won't listen.
ஜனங்கள் செவி கொடுக்க மாட்டார்கள்.
You say, why are people not listening?
ஏன் ஜனங்கள் செவி கொடுக்கவில்லை?
Well, the bush is not on fire.
ஆம், முச்செடி எரியவில்லை.
Have you heard the story of a church building that caught physical fire one day?
ஒரு நாளிலே சபை கட்டிடமானது நெருப்பு பிடித்து எரிகிறது என்கிற கதையை கேட்டீர்களா?
So all the neighbors came to throw water on it.
ஆகவே பற்றி எரிகிற சபை கட்டிடத்தில் உள்ள அக்னியை அணைப்பதற்காக அங்கே வந்து எல்லாரும் தண்ணியை ஊற்றி அணைக்கிறார்கள்.
So there was one atheist living there. He also came to help throw the water on the fire.
அங்கே ஒரு நாத்திகன் இருந்தான். அவனும் நாமும் போய் இந்த நெருப்பை அணைப்போம் என்று சொல்லி பக்கெட்டாய் தண்ணியை மொண்டு ஊத்துகிறார்.
So one of the believers tried to make fun of the atheist.
ஆகவே அந்த நாத்திகனை பார்த்து ஒரு விசுவாசி கிண்டல் செய்தாராம்.
Ah, first time I'm seeing you in the church.
முதல் முறையாக உன்னை சபையிலே நான் பார்க்கிறேன் அப்பா என்று சொல்லி அந்த நாத்திகனை பார்த்து சொன்னாராம்.
He says, the first time I'm seeing the church on fire.
அவர் என்ன சொன்னார் தெரியுமா? முதல் முறையாக சபையானது அக்கினி எரிகிறதை இப்பதான் பார்க்கிறேன் என்று சொன்னார்.
<laughs> I never saw this church on fire before this.
இதற்கு முன்பாக சபையில் அக்கினியை பார்க்கவே இல்லை என்று சொன்னாராம்.
So don't blame people if they don't listen to you.
ஜனங்களுக்கு செவி கொடுக்காவிட்டால் ஜனங்களை குறை சொல்ல வேண்டாம்.
If the God is speaking from the midst of a burning bush, even a Moses will stop and listen.
முச்செடி நடுவிலிருந்து தேவன் பேசுகிறார் என்று சொன்னால் மோசையாக இருந்தால் நின்று கேட்டாவார்.
And God spoke.
தேவன் பேசினார்.
This must be our burning desire, brothers and sisters, that our church must be like a burning bush.
சகோதரர்களே, சகோதரிகளே, இதுவே நம்முடைய ஜுவாலித்து எரியக்கூடிய வாஞ்சியா இருக்க வேண்டும். நம்முடைய சபையானது பற்றி எரிகிற முச்செடி போல இருக்க வேண்டும்.
Every single meeting, God speaks.
ஒவ்வொரு கூட்டத்திலையும் தேவன் பேசுகிறார் என்று இருக்க வேண்டும்.
For that, you must have a pure heart.
அதற்கு நமக்கு தேவையானதெல்லாம் ஒரு சுத்தமான இருதயம்.
The leader must have a pure heart, first of all.
முதலாவதாக தலைவனுக்கு சுத்தமான இருதயம் இருக்க வேண்டும்.
He must not despise anybody.
யாரையும் அற்பமா எண்ணக்கூடாது.
He must not be like the Pharisee.
பரிசேயனை போல இருக்கக்கூடாது.
He shouldn't despise his wife.
மனைவியை அற்பமா எண்ணக்கூடாது.
Many leaders despise their wives.
அநேக தலைவர்கள் தங்களுடைய மனைவியை அற்பமா எண்ணுகிறார்கள்.
Uh, God is not going to be in the midst of that church.
தேவன் அவர்களை சபை நடுவில் இருக்க மாட்டார்.
And every brother and sister in the church must be on fire.
சபையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சகோதரனும் சகோதரியும் அக்கினியில இருக்க வேண்டும்.
You know, you don't have to be a preacher.
நீங்கள் பிரசங்கியாராக இருக்க வேண்டும் என்ற தேவையில்லை.
If you are like a burning bush, you come and sit in the church, you will spread your warmth to other people.
நீங்கள் எரிகிற முச்செடியாக இருப்பீர்கள் என்று சொன்னால் சபையிலே வந்து உட்காரும் பொழுது அந்த அனலை நீங்கள் மற்றவர்களுக்கு கொடுக்க முடியும்.
Even if you don't open your mouth.
வாயை திறவாவிட்டாலும் கூட
God will speak through you even if you speak one sentence.
நீங்கள் ஒரு வாக்கியம் பேசினாலும் தேவன் அதன் மூலமாக பேசுவார்.
And now listen to the ritual.
இப்பொழுது சடங்கை கவனியுங்கள்.
God said to Moses, Moses, verse four.
நான்காம் வசனத்திலே தேவன் மோசேயை பார்த்து, மோசே இதோ அடியேன் என்றான்.
And he said, here I am. And God said, don't come near here.
தேவன் சொன்னார், இங்கே கிட்டி சேராயாக,
Remove your sandals from your feet, for the place on which you're standing is holy ground.
உன் கால்களில் இருக்கிற பாதரட்சையை கழற்றி போடு, நீ நிற்கிற இடம் பரிசுத்த பூமி என்றார்.
Have you seen how people remove their sandals when they begin to pray?
ஜெபிக்கும் பொழுது உடனே செருப்பை கழற்றி விடுவார்கள். பார்த்திருக்கிறீர்களா?
You think they are standing in front of a burning bush?
அவர்கள் பற்றி இருக்கிற முச்செடிக்கு முன்பாக நிற்கிறார்கள் என்று எண்ணுகிறீர்களா?
It's only a ritual.
அது ஒரு சடங்கு தான்.
God is not there, nobody is there.
தேவனும் அங்கே இல்லை, யாருமே அங்கே இல்லை.
But they take off their sandals.
ஆனால் செருப்பை கழட்டி விட்டு ஜெபிப்பார்கள்.
I mean, to take off sandals here is okay because we don't want to dirty the mats. That is another reason.
இங்கே செருப்பு கழட்டி விட்டு வெளியே போட்டுவிட்டு இங்கே வருவது அது நல்லதுதான், நடைமுறைக்கான காரியம். ஏனென்றால் இந்த இடத்தை நாம் அழுக்காக்கி விட்டால் மற்றவர்கள் வந்து உட்கார முடியாது.
It's not because this is a holy ground.
ஏதோ இது பரிசுத்தமான இடம் என்பதனாலே நாம் செருப்பை கழற்றுவதில்லை.
But see the original time when God said it.
ஆனால் தேவன் சொன்ன அந்த மூல இடத்தை பாருங்கள்.
Don't bring some man-made sandals on top of the earth on which you come to stand before me.
நீ எனக்கு முன்பாக வந்து நிற்கக்கூடிய இந்த பூமியின் மேலே மனிதனால் செய்யப்பட்ட ஒரு செருப்பின் மேலே நிற்க வேண்டாம் என்று சொல்கிறார்.
Don't, there must be nothing man-made between you and me.
உனக்கும் எனக்கும் இடையிலே மனிதனால் செய்யப்பட்ட எந்த ஒரு காரியம் இருக்கக்கூடாது என்றுதான் ஆண்டவர் சொல்கிறார்.
Take it away, throw it away.
அதெல்லாம் தூக்கி எறிந்து விடு.
Come with your bare feet and stand on the earth I made.
நீ வெறுங்காலோடு வா, நான் உண்டாக்கின பூமியின் மேலே நேரடியாக நில்.
There must be a direct contact between you and me.
உனக்கும் எனக்கும் நேரடியான தொடர்பு இருக்க வேண்டும்.
This is holy ground.
இது பரிசுத்தமான பூமி.
You can't come with your dirty sandals here.
உன்னுடைய அழுக்கான பாதரட்சிகளோடு கூட இங்கே வர தேவையில்லை.
That is why Jesus also washed the disciples' feet.
ஆகவே தான் இயேசுவும் கூட தம்முடைய சிஷ்யருடைய பாதங்களை கழுவினார்.
You must wash your feet and then stand on holy ground.
உங்களுடைய பாதங்களை நீங்கள் பரிசுத்த பூமியிலே நிற்கும் முன்பாக பாதங்களை கழுவுங்கள்.
But it's all a, it's all become a ritual today.
ஆனால் இன்றைக்கோ இவைகள் எல்லாம் ஒரு சடங்காச்சாரமாய் மாறிவிட்டது.
The reality was this reverence for God.
அந்த உண்மையின் தாற்பயம் என்னவென்றால் தேவனுக்கு முன்பாக உள்ள பயபக்தி.
The reverence is gone now.
இப்பொழுது பயபக்தி போய்விட்டது.
But this taking off the shoes ritual is still there.
ஆனால் செருப்பை கழட்டி விட்டு வரக்கூடியதான சடங்கு இன்னுமாய் இருக்கிறது.
And in some churches they wash the feet also.
சில சபைகளில் இன்னுமாய் அவர்கள் கால் கழுவிதான் வருவார்கள்.
You know, the Christians prefer to go through a ritual.
ஆகவே கிறிஸ்தவர்கள் சடங்காரத்திற்குள்ளாக போவதை விரும்புகிறார்கள்.
You take this breaking of bread.
அப்பம் பிட்கிற ஆராதனை எடுத்துக்கொள்ளுங்கள்.
Do you know one of the meanings of the breaking of bread?
அப்பம் பிட்கிற அந்த காரியத்தினுடைய ஒரு அர்த்தம் என்னவென்றால், அதற்கு இரண்டு பொருள்கள் இருக்கிறது.
There are, there are two meanings. If you didn't know it, you can know it now.
உங்களுக்கு தெரியவில்லையா? இப்பொழுது தெரிந்து கொள்ளுங்கள்.
First of all, when Jesus broke the bread, he said in First Corinthians eleven twenty-four, this is my body broken for you.
முதலாவதாக, இயேசு அப்பத்தை பிட்ட பொழுது ஒன்று கொரிந்தியர் பதினோராம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்தை வாசிக்கிறோம். உங்களுக்காக பிற்கப்படுகிற என்னுடைய சரீரமாக இருக்கிறது.
And you take a little bit of that bread and break it and put it into your mouth.
நீங்கள் அந்த ரொட்டியிலே அப்பத்திலே கொஞ்சம் எடுத்து உடைத்து அதை உங்களுடைய வாயிலே போடுங்கள்.
Now, you know, in some churches they give you little round wafers where you go and pick it up.
சில சபைகளிலே கர்த்தருடைய பந்தியிலே அவர்கள் அப்பம் போல சிறு சிறு வட்டமாய் இருக்கக்கூடிய அப்பத்தை கொடுக்கிறார்கள்.
Or some churches, they just break it up into small bits of bread and to make it easy for you.
அஹ், சில சபைகளிலே அந்த ரொட்டியை அப்படியே, அஹ், தூள் தூளாக ஆட்-, மா-, ஆக்கி அதை உங்களை எடுத்துக்கொள்ள சொல்வார்கள்.
All these people don't have the slightest clue what breaking of bread is.
அப்பம் பிற்பது என்றால் என்ன என்பதை குறித்த ஒரு சிறு அபிப்பிராயம், கருத்து கூட இல்லாதவர்கள்.
It is hundred percent a ritual.
அது நூற்றுக்கு நூறு ஒரு சடங்கு.
But what does it actually mean?
ஆனால் உண்மையான அர்த்தம் என்ன?
Jesus didn't break it up into small, small pieces and give it to his disciples.
இயேசு அவைகளெல்லாம் அப்படியே சிறு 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 துண்டுகளாக பீத்து கொடுக்கவில்லை.
No. He broke it and said, each of you take some.
அவர் உடைத்து எல்லாரும் ஒரு துண்டை எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொன்னார்.
Why?
ஏன்?
Because the meaning is, when you break it
நீங்கள் அதை பிக்கும் பொழுது, உங்களை வாயிலே வைக்கும் பொழுது நீங்கள் என்ன சொல்கிறீர்கள்?
and put it in your mouth, you're saying, Lord, I also want to be broken just like you on the cross.
ஆண்டவரே, நீர் சிலுவையிலே நொறுக்கப்பட்டது போல நானும் நொறுக்கப்பட வேண்டும்.
I want to die to myself.
நான் மரிக்க வேண்டும் என்னுடைய சுயத்துக்கு.
Here is my testimony.
இதான் என்னுடைய சாட்சி.
Now, if you don't want to die to yourself,
உங்கள் நீங்கள் உங்கள் சுயத்துக்கு மரிக்க விருப்பம் இல்லையானால் நீங்கள் அந்த அப்பத்தை பிற்கக்கூடாது.
you should not break that bread. See, so many people, they admire Jesus.
அநேகர் இயேசுவை மெச்சிக் கொள்கிறார்கள்.
Oh, Lord, how you died on the cross.
ஆண்டவரே, எப்படி சிலுவையிலே மரித்தீர் ஆண்டவரே, எனக்காக எவ்வளவாய் நேசித்தீர் ஆண்டவரே, அன்பு கூர்ந்தீர் ஆண்டவரே.
What great love for me. But you know, you're supposed to die like that to one and for one another.
நீங்கள் ஒருவருக்காக ஒருவர் அதே விதமாக மரிக்க வேண்டும் என்பது உங்களுக்கு தெரியாதா?
When somebody treats you badly
யாராவது உங்களை மோசமாக நடத்தினால்,
or you speaks to you badly,
தவறாக பேசினால்,
if you don't, if you die to yourself, you will not reply.
நீங்கள் அ- அதற்கென மரித்து விட்டால் நீங்கள் மாறுத்தரம் சொல்ல மாட்டீர்கள்.
Why is it there's so much conflict between husband and wife?
ஏன் கணவன் மனைவிக்குள்ளாக அவ்வளவு பிரச்சனை ஏற்படுகிறது?
Why is it there's so many conflict between brothers and sisters?
ஏன் சகோதர சகோதரர்களுக்குள்ளாக அவ்வளவு பிரச்சனை ஏற்படுகிறது?
And brothers and brothers?
சகோதரர்களுக்குள்ளே ஏன் பிரச்சனை ஏற்படுகிறது?
And sisters, sisters?
சகோதரிகளுக்குள்ளே ஏன் பிரச்சனை ஏற்படுகிறது?
It's because either one or both of them have not died.
இருவரிலே ஒருவரோ அல்லது இருவருமோ மரிக்கவில்லை.
Why is it all churches there's fighting?
ஏன் எவ்வளவோ சபைகளிலே, எல்லா சபைகளிலும் பிரச்சனைகள், சண்டைகள்?
You go to any cemetery,
நீங்கள் எந்த ஒரு கல்லறைக்கு செல்லுங்கள், அந்த கல்லறையிலே யாராவது சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறார்களா?
do you see anybody fighting there? Perfect peace.
அங்கே பூரண சமாதானம்.
You know why?
ஏன் தெரியுமா?
They're all dead.
அவர்கள் எல்லாம் மரித்து விட்டார்கள்.
Dead people don't fight.
மரித்தவர்கள் சண்டை போட மாட்டார்கள்.
You know that? Dead people don't fight.
உங்களுக்கு தெரியுமா செத்தவர்கள் சண்டை போட மாட்டார்கள் என்று?
So if your husband and wife, if you fight, one of them is not dead.
ஆகவே கணவனும் மனைவியும் சண்டை போட்டுக் கொண்டிருந்தால் அதில் இருவரிலே ஒருவர் மரிக்கவில்லை என்று அர்த்தம்.
Two brothers can't get along with each other, one of them is not dead.
இரண்டு சகோதரர்கள் ஒன்றாக ஒருமித்து இருக்க முடியவில்லை என்று சொன்னால் அதில் ஒருவர் மரிக்கவில்லை என்று அர்த்தம்.
Or both are not dead.
அல்லது இருவருமே மரிக்கவில்லை என்று அர்த்தம்.
Usually both are not dead.
வழக்கமாக இரண்டு பேர் மரிக்காதான் காரணம்.
But once a month they will, holy, they'll come and take the bread and say, Lord,
ஆனால் மாதத்துக்கு ஒரு முறை அவர்கள் அப்படியே பவ்யமாக வந்து அந்த அப்பம் பிற்கதிலே அவர்கள் பங்கு பெறுகிறார்கள்.
oh Lord, thank you for dying for me.
ஆண்டவர் எனக்காக மரித்ததுக்காக உமக்கு நன்றி.
All hypocrisy.
எல்லாம் மாய்மாலம்.
They don't have any idea what this breaking of bread is.
அப்பம் பிற்குதல் என்றால் என்ன என்ற ஒரு சிறு கருத்து கூட உங்களுக்கு இல்லை.
You're admiring what Jesus did for you,
இயேசு உங்களுக்காக என்ன செய்தாரோ அதை நீங்கள் பாராட்டுகிறீர்கள்.
but you don't want to die yourself.
ஆனால் நீயாகவே மரிக்க உனக்கு விருப்பம் இல்லை.
Then when the bread comes to you, just look at it.
அந்த அப்பம் உங்களிடத்தில் வரும்பொழுது அதை பார்க்கிறாய்,
Oh, what beautiful bread.
என்ன அழகான ரொட்டி, அதை தொடக்கூடாது, அடுத்த ஆளு கொடுத்து விடு.
Don't touch it. Pass it to the next person. That's what you should do.
இதைத்தான் நீங்கள் செய்ய வேண்டும்.
You say, Lord, I admire you died for me.
ஆண்டவரே, நீர் எனக்காக மரித்தீர் ஆண்டவரே, உம்மை பாராட்டுகிறேன், புகழுகிறேன்.
I, but I don't want to die.
நான் மரிக்க விரும்பவில்லை ஆண்டவரே, நான் இந்த அப்பத்தை உடைய பிற்க மாட்டேன் ஆண்டவரே, அடுத்தவர் கொடுத்து விடுகிறேன்.
So I won't break this bread. I'll pass it to the next person. That is honesty.
அதுதான் நேர்மை.
But you don't do that.
ஆனால் நீ அதை செய்வதில்லை.
You break it, telling a, telling a lie that you want to die in your relationship with your wife.
நீங்கள் உடைக்கிறீர்கள், பிற்கிறீர்கள், ஒரு பொய்யை சொல்லுகிறீர்கள். மனைவியோடு கூட உனக்குள்ள உறவிலே நான் மரிக்கிறேன் என்று சொல்லுகிறாய்.
That you want to be like a dead person in your relationship to your husband.
உன்னுடைய கணவனோடு கூட உனக்குள்ள உறவிலே நான் மரித்தவளை போல இருக்க வேண்டும் என்று அறிக்கை செய்கிறாய்.
You want to be a dead person in relation to that brother or sister.
அந்த சகோதரனோடு கூடவோ சகோதரி கூட உள்ள உறவிலே நான் மரித்தவனை போல இருக்க வேண்டும் என்று அறிக்கை இடுகிறாய்.
And you're not dead at all.
ஆனால் மரிக்கவே இல்லை.
You got a theory of the cross, but you're not dead.
அந்த கிறிஸ்து சிலுவை, கிறிஸ்துவின் சிலுவையை குறித்ததான கோட்பாட்டை வைத்திருக்கிறாய், நீயோ மரிக்கவில்லை.
You come to the tree of knowledge,
நீ நன்மை, நீ அறிவின் விருட்சத்துக்கு வருகிறாய்.
knowledge of the cross.
அந்த சிலுவின் அறிவிக்கு அறிவுக்கு வருகிறாய்.
And you know got so much knowledge of the cross.
சிலுவையை குறித்ததான அவ்வளவு அறிவை பெற்றிருக்கிறாய்.
But you haven't come to the tree of life.
ஆனாலும் ஜீவ விருட்சத்துக்கு நீ வரவில்லை.
Because in the front of the tree of life, there's a sword that will fall on your head and chop you off.
ஏனென்றால் அந்த ஜீவ விருட்சத்துக்கு முன்பதாக உன் தலை மீது வந்து விழக்கூடியதான வெட்டக்கூடியதான ஒரு பட்டயம் தொங்கிக் கொண்டிருக்கிறது.
You know, before sin came into the world, God did, God did not put a sword in front of the tree of life.
உலகத்து உலகத்திலே பாவம் வருவதற்கு முன்பதாக தேவன் அந்த ஜீவ விருட்சத்துக்கு முன்பதாக ஒரு பட்டயத்தை வைக்கவில்லை.
But you read in the last verse of Genesis three, as soon as sin came, God put a sword in front of the tree of life.
ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் கடைசி வசனத்திலே வாசித்து பாருங்கள். பாவம் உள்ளே பிரவேசித்த உடனேயே ஜீவ விருட்சத்துக்கு முன்பதாக தேவன் ஒரு பட்டயத்தை வைத்தார்.
But no sword in front of the tree of knowledge.
ஆனால் அறிவின் விருட்சத்துக்கு முன்பதாக எந்த ஒரு பட்டயமும் இல்லை.
And God says, you want knowledge, you can get as much as you want.
தேவன் சொன்னார், உனக்கு அறிவு வேண்டுமா? எவ்வளவு வேண்டுமானாலும் நீ எடுத்துக்கொள், பெற்றுக்கொள்.
You want my life, you have to die.
என்னுடைய ஜீவன் உனக்கு வேண்டுமா? நீ மரிக்க வேண்டும்.
You want more of my life, you got to die.
என்னுடைய ஜீவன் உனக்கு அதிகமாக வேண்டுமா? நீ மரிக்க வேண்டும்.
It's the same message in the cross, in the breaking of bread.
இதே செய்திதான் அப்பம் பிற்கிறதிலே இருக்கிறது.
But like taking off the sandals, this has become a ritual.
எப்படி செருப்பை கழட்டிவிட்டு உள்ளே வருவது சண்டா சடங்காச்சாரமாய் மாறிவிட்டதோ, அதே போல அப்பம் பிற்கிறதிலும் சடங்காய் மாறிவிட்டது.
So many churches, they never explain the breaking of bread because the pastor himself doesn't know what it means.
அநேக சபைகளிலே அப்பம் பிற்குதல் என்றால் என்ன என்பதை சொல்லுவதே இல்லை. ஏனென்று சொன்னால் பாஸ்டருக்கே தெரியாது.
It means I've died.
நான் மரிக்கிறேன், இந்த வாரம் நான் மரிக்க விரும்புகிறேன்,
I want to die this week. Till I break bread next month, I'm gonna die every day.
அடுத்த அப்பம் பிட்கும் ஆராதனை வரும் வரை ஒவ்வொரு நாளும் நான் மரிக்கிறேன்.
And it says if you break that bread without recognizing that truth,
இந்த சத்தியத்தை விளங்கிக் கொள்ளாதபடிக்கு அப்பம் விட்டால்,
you are guilty of the body and blood of Jesus, verse twenty-seven.
இருபத்தி ஏழாம் வசனத்திலே வாசிக்கிறது போல கிறிஸ்துவினுடைய மரணத்தை குறி-, மரணத்தை குறித்தும் அவருடைய ரத்தத்தை குறித்தும் குற்றமுள்ளவனாயிருப்பாய்.
That means you're as guilty as those fellows who nailed Jesus to the cross.
அதனுடைய பொருள் என்னவென்றால், Jesus வை சிலுவையிலே அடை-, அறைந்தார்களே அவர்கள் எப்படி குற்றமுள்ளவர்களாக இருக்கிறார்களோ அதே போல குற்றமுள்ளவர்களாய் நீங்களும் இருப்பீர்கள்.
It's a very serious thing to take part in the breaking of bread.
அப்பம் விற்கிறதிலே பங்கு பெறுவது என்பது ஒரு சிறிய ஒரு காரியம்.
And the second meaning, First Corinthians ten, verse seventeen.
இரண்டாவது பொருள் ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனம்.
There is one bread.
ஒரு அப்பம் இருக்கிறது,
We who are many are one body.
நாம் எல்லாரும் ஒரே சரீரமாக இருக்கிறோம்.
We all partake of that one bread.
அநேகராக நாம் எல்லாரும் ஒரே அப்பமாய் சரீரமாய் இருந்து பங்கு பெறுகிறோம்.
So, the second meaning is, Lord, I've died.
இரண்டாவது அ-, அர்த்தம், ஆண்டவரே நான் மரித்தேன், நான் மரிக்க விரும்புகிறேன், எனக்கு சுயத்துக்கு மரிக்கிறேன்.
I want to die to myself so that I can fellowship with all these other dear brothers and sisters with whom I'm breaking bread.
இப்பொழுது நான் அப்பம் பிட்கிற இந்த சகோதர சகோதரோடு கூட கர்த்தாவே நான் ஒன்றாக இருக்க முடியும்.
But you don't want to break, you don't want to be one with them.
நீ அவர்களோடு கூட ஒன்றாக இருக்க வேண்டும் என்று விருப்பம் இல்லையா?
Or you got tension and strain with some people which keeps on month after month after month after month.
மாத கணக்காக மாத கணக்காக மாத கணக்காக உங்களோடு மற்றவர்களோடும் கூட நெருக்கம் நெருடல் இருந்து கொண்டே இருக்கிறதா?
And year after year after year, you can't get along with some people.
எவ்வளவோ ஆண்டுகள் கடந்தும் கூட நீங்கள் இன்னும் ஒரு சிலரோடு கூட ஒத்துப்போக முடியாதபடி உங்களுக்குள்ள அழுத்தங்கள் இருக்கிறதா?
But, but first Sunday of the month, you come like a holy person.
ஆனால் மாதந்தோறும் நீங்கள் பரிசுத்தவானை போல வருகிறீர்கள்.
And very reverently you break the bread and you eat it.
பக்தியோடு கூட நீங்கள் அந்த அப்பத்தை பிட்டு புசிக்கிறீர்கள்.
Hypocrite!
மாய்மாலக்காரன்.
Where is the oneness with the members of the body?
ஒரே ச-, தே-, ஒரே சரீரத்தில் அங்கமானவர்கள் இங்கே,
There's no oneness.
அங்கே ஒ-, ஒரு மனம் இல்லை.
It's a ritual.
அது ஒரு சடங்காய் மாறிவிட்டது.
See First Corinthians eleven twenty-nine.
ஒன்று கொரிந்தியர் பதி-, பத்து, பதினோராம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம்.
He who eats and drinks, eats and drinks judgment to himself if he does not judge the body of Christ rightly.
அபாத்திரமாய் போஜனபானம் பண்ணுகிறவன் கர்த்தருடைய சரீரம் இன்னதென்று நிதானித்து அறியாததினாலே தனக்கு ஆக்கணை தீர்ப்பு வரும்படி போஜனபானம் பண்ணுகிறான்.
When you break the bread, you judge, you discern that these are members of the body of Christ. I have fellowship with all of them.
நீங்கள் அப்பம் பிற்கும் பொழுது இவர்கள் எல்லாரும் கிறிஸ்துவுடைய சரீரத்தின் அங்கமாய் இருக்கிறார்கள், அவர்களோடு கூட நான் ஐக்கியப்பட்டிருக்கிறேன் என்பதை நீங்கள், அ, நிதானிக்கிறீர்களா?
From my, my side, my heart is open.
என்னுடைய, என்னுடைய ப-, பக்கத்திலே என்னுடைய இருதயமானது திறந்திருக்கிறது.
And, and if he does not come to me, I will go to him.
அவரிடத்திலே வரவில்லை என்று சொன்னால் நான் அவரிடத்திலே போவேன்.
If some brother has got something against me, I'll go to him and say, brother, why, we, why can't we have fellowship?
ஒரு சகோதரனுக்கு என் மீது ஒரு குறை இருக்கிறது என்று சொன்னால் நான் போவேன். ஏன் நம்மோடு கூட ஐக்கியம், நமக்குள்ளாக ஐக்கியம் இல்லை சகோதரனே?
Even if you have done nothing wrong.
நீங்கள் ஒரு தவறும் செய்யாவிட்டாலும் கூட
You know, when God and uh, we had a break of fellowship because of Adam,
ஆதாமின் நிமித்தமாக தேவனுக்கும் நமக்கும் அங்கே ஒரு பிளவு வந்துவிட்டது.
who took the first step?
முதல் படியை எடுத்தது யார்?
You or God?
நீங்கள் எடுத்தீர்களா, தேவன் எடுத்தாரா?
When God and you had a break of fellowship, who took the first step?
தேவனுக்கும் உங்களுக்கும் ஐக்கிய முறிவு உடைய ஏற்பட்ட பிறகு ஏற்பட்ட பிறகு முதல் படி எடுத்து வைத்தது யார்?
God took the first step and sent his son to die for you and me.
தேவனே முதல் அடியை எடுத்து வைத்து உங்களுக்காக மரிக்கும்படியாக தம்முடைய குமாரனை அனுப்பினார்.
Shall I tell you why?
ஏன் என்று சொல்லட்டுமா?
Because God is humble and we are proud. That's why.
தேவன் தாழ்மையுள்ளவராக இருக்கிறார், நாம் பெருமையுள்ளவர்களாக இருக்கிறோம். ஆகவேதான்
Always the humble person will take the first step.
எப்பொழுதுமே தாழ்மையுள்ள ஒரு மனிதன் முதலாவது அடி எடுத்து வைப்பான்.
The proud person will sit like a Maharaja on the throne and say, let them come to me, the Maharaja.
ஒரு பெருமையுள்ளவன் ஒரு பெருமையுள்ளவன் மகாராஜாவை போல உட்கார்ந்து கொண்டு அவர்களின் இடத்திலே வரட்டும் என்று சொல்லுவான்.
So God humbled himself.
ஆகவே தேவன் தம்மை தாழ்த்தினார்.
He said, okay, Maharaja, I'll come to you.
சரி மகாராஜாவே, நான் உன்னிடத்திலே வருகிறேன் என்று சொல்லி ஆண்டவர் வருகிறார்.
I will come and wash your feet.
நான் வந்து உன்னுடைய பாதங்களை கழுவுகிறேன் என்று சொல்கிறார்.
This is the nature of Jesus Christ.
இதுதான் இயேசு கிறிஸ்துவினுடைய சுபாவம்.
How many of us have got it?
நம்மளே எத்தனை பேர் நாம் இப்படி இருக்கிறோம்?
How many of us are willing to go down like Jesus?
இயேசுவை போல எத்தனை பேர் நாம் கீழே இறங்கி செல்வதற்கு ஆயத்தமாக இருக்கிறோம்?
Say, if you don't come to me, I'll come to you.
நீங்கள் இடத்தில் வராவிட்டால் நான் உங்களிடத்திலே வருகிறேன்.
I'll come and wash your feet.
நான் வந்து உங்களுடைய பாதங்களை கழுவுகிறேன்.
I'm nobody.
நான் ஒன்றுமில்லை, ஒரு பொருட்டு அல்ல.
Dear brothers and sisters, if you want a happy Christian life,
அருமையான சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு கிறிஸ்தவ வாழ்க்கை வேண்டுமானால்
be a nobody.
நான் யாருமில்லை என்ற உணர்வோடு வாழுங்கள்.
Keep your head in the dust and you'll be a, you'll be a very happy person.
உங்களுடைய தலை எப்பொழுதுமே தூளிலே நிறுத்துங்கள். அப்படியானால் நீங்கள் சந்தோஷமுள்ள ஒரு நபராக இருப்பீர்கள்.
So much of joy goes out of our life
எவ்வளவோ சந்தோஷம் நம்முடைய வாழ்க்கையை விட்டு எடுபட்டு போகிறது.
because we think, we think we are somebody.
ஏனென்றால் நாம் ஒரு பொருட்டு என்று எண்ணுகிறபடினாலே
We want other people to respect us.
மற்றவர்கள் நம்மை மதிக்க வேண்டும் என்று எண்ணுகிறோம்.
Nobody can take the joy from my life
என்னுடைய வாழ்க்கையிலிருந்து யாருமே சந்தோஷத்தை எடுத்து போட முடியாது.
because I don't expect anything from anyone.
ஏனென்றால் யாரிடத்திலிருந்தும் நான் யாரை எதையும் எதிர்பார்ப்பதில்லை.
Not only I don't expect any money,
நான் பணத்தை எதிர்பார்ப்பது ம-, எதிர்பார்க்கவில்லை என்பது மட்டுமல்ல,
I don't expect any respect from anyone.
யாரிடத்திலிருந்தும் எந்த ஒரு மதிப்பு மரியாதையும் நான் எதிர்பார்ப்பதே இல்லை.
I live before God's face.
நான் தேவனுடைய முகத்துக்கு முன்பாக வாழுகிறேன்.
His opinion alone matters to me.
அவருடைய அபிப்பிராயம் மட்டுமே நான் தேடுகிறேன்.
See, if you go to the cemetery and some poor fellow's grave is there with not even a tombstone on it,
நீங்கள் கல்லறைக்கு போனால் அங்கே ஒரு ஏழை ம-, ஒரு ம-, மனிதன் மரித்து விட்டான். அவனை அங்கே அடக்கம் பண்ணிவிட்டு அவன் மேலே ஒரு கல்லறை கட்டுவதற்கு கூட அவர்கள் பணம் இல்லை.
and you walk and trample on top of his grave,
நீங்கள் அந்த கல்லறை மேலே நீங்கள் நடு-, நடக்கிறீர்கள், மிதிக்கிறீர்கள்.
he's not bothered.
அவர் அதை குறித்து கவலைப்படுவதில்லை.
He has gone out of this world.
அவர் இந்த உலகத்தை விட்டே கடந்து போய்விட்டார்.
What a wonderful thing it is to live in this world and inwardly go out of this world.
நாம் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருந்தாலும் உள்ளாகவே இந்த உலகத்தை விட்டு போய்விடுவது எவ்வளவு சந்தோஷமான ஒரு வாழ்க்கை.
That, that, that's a true Christian life.
இதுதான் மெய்யான கிறிஸ்தவ வாழ்க்கை.
The Bible says God has seated us with Christ in the heavenly places.
நம்மை உன்னதங்களிலே கிறிஸ்துவோடு கூட உட்கார வைத்திருக்கிறார் என்று சொல்லி தேவன் சொல்கிறார்.
It's a, Ephesians two six.
எபேசியர் இரண்டு ஆறு.
It's, it's a wonderful thing that while I'm on earth, my spirit is in heaven.
இது அற்புதமான ஒரு காரியம். நான் பூமியில இருக்கும் பொழுதே என்னுடைய ஆவி தேவனிடத்திலே இருக்க-, பரலோகத்திலே இருக்கிறது.
And my spirit cannot be disturbed.
என்னுடைய ஆவியிலே எந்த ஒரு கலக்கமும் அடைவதில்லை.
My body, you can do what you like, but my spirit cannot be disturbed because it's already in heaven.
என்னுடைய சரீரத்தை என்ன வேண்டுமானாலும் நீங்கள் செய்து கொள்ளுங்கள், அதன் மூலமாக என்னுடைய ஆவி ஒரு காலம் கலக்க முடியாது. என்னுடைய ஆவி பரலோகத்திலே இருக்கிறது.
If your, your spirit, if your spirit can be disturbed by what other people do or say,
மற்றவர்கள் என்ன செய்கிறார்களோ என்ன சொல்கிறார்களோ அதை குறித்து உங்களுடைய ஆவியில ஒரு கலக்கம் ஏற்பட வாய்ப்புண்டு.
Then you have not understood the cross of being crucified with Christ.
uh- அப்படி கலக்கம் ஏற்பட்டால் நீங்கள் கிறிஸ்துவோடு கூட சிலுவையில் அறையப்பட்டது என்ன, சிலுவை என்ன என்பதை குறித்து அறியாமல் இருக்கிறீர்கள்.
The main message we have preached in our church more than thirty years is to be crucified with Christ.
முப்பது ஆண்டுகளுக்கும் அதிகமாக நாம் சபையிலே பிரசங்கித்திருக்கக்கூடிய பிரதானமான செய்தி என்னவென்றால் கிறிஸ்துவோடு கூட சிலுவையில் அறையப்படுவது ஒரு சடங்காச்சாரமாக அல்ல.
Not just a ritual. See, that is the most important thing for God to manifest Himself in our midst.
நம்முடைய மத்தியிலே தேவன் வெளிப்படுவதற்கு இதுதான் முதல் முதல் நிபந்தனையாக